கோரிக்காகத்துக்கு எப்படியாவது இந்த காடு பூரா நம்ம ஃபேமஸ் ஆகணும்னு ரொம்ப நாளா ஆசை. அதுக்காக என்ன பண்றதுன்னு இத்தனை நாளா யோசிச்சுக்கிட்டே இருந்த கோரிக்காகத்துக்கு இன்னைக்குதான் ஒரு ஐடியா கிடைச்சது.
ஆமா, காட்டுல உள்ள எல்லா பறவைகளும் கோரி கோரின்னு என்னை பத்தியே பேசணும். அதுக்கு இதுதான் சரியான ஐடியா. இந்த ஐடியாவை உடனே நம்ம காலுஜி கிட்ட சொல்லியாகணும்.
இப்படி நினைச்ச கோரிக்காகம் உடனே தன்னோட வீட்டுக்கு பறந்து போச்சு.
காலுஜி, காட்டுல உள்ள எல்லா பறவைகளும் என்னை பத்தியே பேசுறதுக்கு இன்னைக்கு நான் ஒரு ஐடியா கண்டுபிடிச்சிட்டேன்.
ஐடியாவா? என்ன ஐடியான்னு சொல்லு. அது ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதான்னு நான் சொல்றேன்.
காலுஜி, இந்த காட்டுல உள்ள ஏழை பறவைகளை கூப்பிட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பறவைக்கு ஒரு அரிசி மூட்டை கொடுக்க போறேன். அப்படி கொடுக்கறத வீடியோ எடுத்து நம்ம காடு அப்புறம் பக்கத்து காட்டுல உள்ள லோக்கல் சேனல்ல போட்டா என் பேரு ஒரே நாள்ல பாப்புலர் ஆயிடும்.
அப்புறம்?
அப்புறம் என்ன, எல்லா காட்டுல உள்ள பறவைகளும் யார் இந்த கோரி, யார் இந்த கோரின்னு என்னை பார்க்கறதுக்கு ரொம்பவும் ஆவலா இருப்பாங்க. சமயம் கிடைச்சா என்னை வந்து பார்த்து என் கூட செல்ஃபி எடுத்துப்பாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, இப்படியெல்லாம் நடந்தா எப்படி இருக்கும்?
கோரியோட இந்த ஐடியாவை கேட்டதும் காலுக்காகத்துக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு.
என்னது, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பறவைக்கு அரிசி மூட்டையை இலவசமா கொடுக்க போறியா? கோரி, நாமளே திருடிக்கிட்டு வர்றதை வச்சு தான் சாப்பிட்றோம். இதுல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பறவைக்கு நாம எப்படி அரிசி மூட்டையை கொடுக்க முடியும்?
காலுஜி, இதெல்லாம் ஒரு விஷயமா? இன்னைக்கு பக்கத்து காட்டுக்கு போறீங்க, அங்க உள்ள ஏதாவது ஒரு பணக்கார பறவையோட வீட்டுல இருந்து ஒரு அரிசி மூட்டையை திருடிக்கிட்டு வாங்க. அதுக்கப்புறம் நடக்க வேண்டியதை நான் பாத்துக்கிறேன்.
கோரி, நீ சொல்ற மாதிரி தினம் தினம் என்னால ஒவ்வொரு அரிசி மூட்டையை திருடிக்கிட்டு வர முடியாது. அது ரொம்பவும் கஷ்டமான காரியம்.
காலுஜி, நீங்க ஒரே ஒரு மூட்டை அரிசி மட்டும் முதல்ல திருடிக்கிட்டு வாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு நான் சொல்றேன்.
கோரி இப்படி சொன்ன உடனே அன்னைக்கு ராத்திரி காலுக்காகம் பக்கத்து காட்டுக்கு பறந்து போச்சு. அந்த காட்டுல உள்ள ஒரு வீட்டுல பணக்கார வயதான பறவை ஒண்ணு தனியா வாழ்ந்து வந்தது. அந்த பறவைய பத்தி தெரிஞ்சு வச்சிருந்த காலுக்காகம் அந்த பறவையோட வீட்டுக்குள்ள போச்சு. இப்படி அங்க போன காலுக்காகம் அங்கிருந்த ஒரு அரிசி மூட்டையை திருடிக்கிட்டு பிறகு தன்னுடைய வீட்டுக்கு வந்துருச்சு. இப்படி எடுத்துட்டு போன அரிசி மூட்டையில கோரிக்காகம் தன்னோட போட்டோவை ஒட்டி வச்சது.
மறுநாள் பொழுது விடிஞ்சிச்சு.
மறுநாள் காலையில கோரிக்காகத்தோட வீட்டு முன்னாடி நிறைய பறவைகள் கூட்டமா நின்னுகிட்டு இருந்தாங்க. அப்ப அந்த வழியா வந்த சோனா குருவி அந்த கூட்டத்தை பார்த்துட்டு உடனே அங்க போச்சு.
புறாண்ணா, இங்க என்ன ஒரே கூட்டமா இருக்கு? என்ன விஷயம்? கோரி அக்காவுக்கு ஏதாவது ஆயிடுச்சா?
சோனா, அதெல்லாம் ஒன்றும் இல்ல. கோரியக்கா நல்லாதான் இருக்காங்க. கோரியக்கா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஏழை பறவைக்கு ஒரு மூட்டை அரிசி இனாமா கொடுக்க போறாங்களாம்.
அப்படியா? அப்படின்னா இன்னைக்கு கொடுக்க போற அரிசி மூட்டைய யாருக்கு கொடுக்க போறாங்க?
இன்னைக்கு அந்த இலவச அரிசி மூட்டை ரோனி குருவிக்கு கிடைக்க போகுது.
இந்த சமயத்துல கோரிக்காகவும் காலுக்காகவும் அரிசி மூட்டையோட அங்க வந்தாங்க.
ரோனி குருவி எங்க? ரோனி குருவி, இன்னைக்கு அரிசி மூட்டையை வாங்க போற ரோனி குருவி இங்க முன்னால வரட்டும்.
காலுக்காக இப்படி கூப்பிட்ட உடனே ரோனி குருவி முன்னால போச்சு.
காலுஜி, கேமராமேன் எங்க? வந்தாச்சா இல்லையா?
கோரி, கேமராமேன் வந்து அரை மணி நேரம் ஆகுது. அந்த மரத்து மேல பாரு, அவர் வந்ததுல இருந்து அங்கதான் உட்காந்துருக்காரு. நாம தான் கொஞ்சம் லேட்டு.
நான் இங்க ரெடியா இருக்கேன். நீங்க அரிசி மூட்டையை கொடுக்க ஆரம்பிக்கலாம்.
காலுஜி, நீங்க கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
இப்படி சொன்ன கோரிக்காகம் பிறகு கேமராவை பார்த்து பேச ஆரம்பிச்சது.
என் பேரு கோரிக்காகம். எனக்கு இயற்கையிலேயே அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும்னு ரொம்ப நாளா ஆசை இருந்தது. அதுக்காக தான் தினமும் ஒரு ஏழை பறவைக்கு ஒரு அரிசி மூட்டை கொடுக்கணும்னு முடிவு பண்ணனேன். இன்னைக்கு என்கிட்ட இருந்து அரிசி மூட்டையை வாங்க போற பறவையோட பேரு ரோனி குருவி.
இப்படி சொன்ன கோரிக்காகம் பிறகு அரிசி மூட்டையை எடுத்து ரோனி குருவி கிட்ட கொடுத்தது.
என்ன எல்லாரும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? கை தட்டுங்க, நல்ல வேகமா கையை தட்டுங்க.
உடனே அங்கிருந்த எல்லா பறவைகளும் வேகமா கை தட்டினாங்க.
கேமராமேன், இப்ப எடுத்த வீடியோவை நம்ம காடு அப்புறம் பக்கத்து காட்டுல உள்ள எல்லா நியூஸ் சேனலையும் போட சொல்லுங்க.
அங்க உள்ள எல்லா பறவைகளும் இத பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமானாங்க. ரோனி குருவியும் அந்த அரிசி மூட்டையை எடுத்துக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு மகிழ்ச்சியா பறந்து போச்சு.
இங்க பாருங்க, நாளைக்கு என்கிட்ட இருந்து அரிசி மூட்டையை வாங்க போறது புல்புல் பறவை. இப்ப நீங்க எல்லாரும் கலைஞ்சி போகலாம். நாளைக்கு இதே நேரத்துக்கு எல்லாரும் கூட்டமா வந்துருங்க.
பிறகு அங்க கூடியிருந்த எல்லா பறவைகளும் தங்களோட வீடுகளுக்கு பறந்து போனாங்க.
பிறகு ராத்திரி ஆச்சு.
கோரி, நாளைக்கு புல்புல் பறவைக்கு கொடுக்கறதுக்கு நம்ம கிட்ட அரிசி மூட்டை இல்ல. அதுக்கு இப்ப என்ன பண்ண போற?
காலுக்காக இப்படி கேட்டதும் கோரிக்காக விழுந்து விழுந்து சிரிச்சது.
காலுஜி, நீங்க இருக்கிறப்ப நான் ஏன் கவலைப்படணும்? கொஞ்சம் சிரமம் பார்க்காம போய் ரோனி குருவிக்கு இன்னைக்கு நாம கொடுத்த அரிசி மூட்டையை திருடிக்கிட்டு வந்துருங்க.
கோரி, நீ இப்படி என்ன ஏதாவது சிக்கல்ல மாட்டி விடுவன்னு நினைச்சேன். அதே மாதிரி மாட்டி விட்டுட்ட.
இப்படி புலம்பிக்கிட்டே காலுக்காகம் ரோனி குருவி கூட்டம் நோக்கி பறந்து போச்சு. ரோனி குருவி கோரிக்காகத்துக்கிட்ட இருந்து வாங்கிட்டு போன அரிசி மூட்டைய பக்கத்துல வச்சுட்டு நல்லா தூங்கிட்டு இருந்தது. இத பார்த்த காலுக்காகம் சுத்தி முத்தி பார்த்துட்டு பிறகு அந்த அரிசி மூட்டையை தூக்கிட்டு தன்னுடைய வீட்டுக்கு பறந்து வந்தது.
பிறகு மறுநாள் காலையில தன்னோட கூட்டுல அரிசி மூட்டை இல்லாத பார்த்த ரோனி குருவி அழுதுகிட்டு சோனா குருவி கிட்ட வந்தது. ரோனி அக்கா, நேத்து தான் கோரி அக்கா கிட்ட இருந்து இலவசமா அரிசி மூட்டைய வாங்கிட்டு போனீங்க, அப்புறம் ஏன் இன்னும் அழுதுகிட்டு இருக்கீங்க?
சோனா சோனா, நான் வாங்கிட்டு போய் கூட்டுல வச்சிருந்த அரிசி முட்டைய ராத்திரி யாரோ திருடிக்கிட்டு போயிட்டாங்க. நம்ம காட்டுல இப்படிப்பட்ட மோசமான பறவைகள் இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது.
அடப்பாவமே, கோரி அக்கா நல்ல மனசோட உங்களுக்கு கொடுத்த அரிசி மூட்டைய யார் எடுத்துட்டு போயிருப்பா? அன்னைக்கு புறாவோட மனைவி வீட்டுல டிவி பாத்துக்கிட்டு இருந்தது.
மலைப்பக்கம் உள்ள காட்டுல வாழற கோரிக்காகங்கிற பெண் பறவை ஏழை எளிய பறவைகளுக்கு தினமும் ஒரு அரிசி மூட்டையை இலவசமா கொடுக்கறாங்க. கோரிக்காக மாதிரி பறவைகள் ஒவ்வொரு காட்டுலயும் இருந்தாங்கன்னா எந்த காட்டுலயும் ஏழை பறவைகளே இருக்க மாட்டாங்க.
இந்த மாதிரி கோரிக்காகத்தோட பேரு எல்லா காட்டுலயும் பரவ ஆரம்பிச்சது. மறுநாள் எல்லா பறவைகளும் மறுபடியும் கோரிக்காகம் வீட்டு முன்னால கூட்டமா நின்னாங்க. அன்னைக்கு இலவசமா அரிசி மூட்டைய வாங்க போற புல்புல் பறவை எல்லாருக்கும் முன்னாடி நின்னுது.
கோரி, சீக்கிரமா எனக்கு கொடுக்க வேண்டிய அரிசி மூட்டைய கொடுங்க. நான் ரொம்ப நேரமா இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். புல்புல், ரொம்ப அவசரப்படாத, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு. கேமராமேன் இன்னும் வரல. கேமராமேன் வராம உனக்கு எப்படி அரிசி மூட்டையை கொடுக்க முடியும்?
இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கப்ப கேமராமேன் தன்னோட கேமராவை எடுத்துக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்தாரு.
இங்க பாரு கேமராமேன், நான் அரிசி மூட்டையை கொடுக்கறப்ப என்னோட முகத்தை நல்லா போக்கஸ் பண்ணி எடு. ஏதாவது ஃபில்டரை யூஸ் பண்ணி நான் கொஞ்சம் கலரா இருக்கிற மாதிரி காட்டு.
இப்படி சொன்ன கோரிக்காகம் பிறகு புல்புல் பறவைக்கு அரிசி மூட்டை எடுத்து கொடுத்தது.
கை தட்டுங்க, நல்லா கையை தட்டுங்க. உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் கை தட்ட நான் சொல்லிக்கிட்டே இருக்கணுமா? நீங்களா தட்ட மாட்டீங்களா?
காலுக்காகம் இப்படி சொன்னதும் அங்க நின்ன எல்லா பறவைகளும் வேகமா கை தட்டினாங்க.
இங்க பாருங்க, நாளைக்கு கொடுக்க போற அரிசி மூட்டையை வாங்க போற பறவையோட பேரு சோனா குருவி.
இதை கேட்டதும் சோனா குருவி ரொம்பவும் சந்தோஷப்பட்டது. ஆனா அந்த கூட்டத்துக்கும் பின்னால நின்னுகிட்டு இருந்த ரோனி குருவி தன்னோட அரிசி மூட்டை காணாம போனதால அழுதுகிட்டே இருந்தது.
பிறகு ராத்திரி ஆச்சு.
நல்லா இருட்டுனதுக்கு அப்புறம் காலுக்காகன் தன்னோட வீட்டை விட்டு புல்புல் பறவை வீட்டை நோக்கி பறந்து போச்சு. புல்புல் நல்லா தூங்கிட்டு இருக்க சமயமா பார்த்து அது கூட்டுக்கு பக்கத்துல இருந்த அரிசி மூட்டையை தூக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு வந்துருச்சு.
காலுஜி, நீங்க அரிசி மூட்டையை எடுத்துட்டு வந்தத யாரும் பார்க்கலையே.
கோரி, அரிசி மூட்டையை தூக்கி முதுகுல வச்சதுக்கு அப்புறம் என்னை யாராலையும் பார்க்கவே முடியாது. ஏன்னா நான் காத்தை விட வேகமா பறந்து வருவேன்.
காலுஜி, உங்களுக்கு ரொம்பவும் நன்றி. உங்களோட மனைவிக்காக நீங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை பார்ப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. அப்புறம் காலுஜி, இப்படியே இன்னும் கொஞ்ச நாள் செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நாம நம்ம காட்டுல நடக்கிற பஞ்சாயத்து எலெக்ஷன்ல நின்னா எல்லா பறவைகளோட ஓட்டும் கண்டிப்பா எனக்கு தான் கிடைக்கும்.
மறுநாள் பொழுது விடிஞ்சிச்சு.
தூக்கத்துல இருந்து கண் விழிச்ச புல்புல் பறவை தன்னோட கூட்டுல அரிசி மூட்டை இல்லாததால அழுதுகிட்டு புறா வீட்டுக்கு பறந்து போச்சு.
புறா, நேத்து கோரிக்காக எனக்கு எனாமா கொடுத்த அரிசி மூட்டையை யாரோ திருடிட்டு போயிட்டாங்க. நான் எவ்வளவு ஏழைங்கிறது இந்த காட்டுல உள்ள எல்லா பறவைகளுக்கும் தெரியும். அப்படி இருந்தும் என் வீட்டுல வந்து திருட அவங்களுக்கு எப்படிதான் மனசு வந்ததோ.
காலுக்காகமும் கோரிக்காகமும் ஆரம்பத்துல திருடிதான் வாழ்ந்து வந்தாங்க. ஆனா இப்ப அவங்களே மனசு மாறி ஏழை பறவைகளுக்கு உதவி பண்றாங்க. அந்த அரிசி மூட்டையை யார் திருடுறாங்கன்னு நாம கண்டிப்பா கண்டுபிடிச்சாகணும்.
அன்னைக்கு காலையில கோரிக்காகம் வீட்டு முன்னால சோனா குருவி, காலுக்காகவும் கோரிக்காகவும் அப்புறம் கேமராமேன் இப்படி எல்லாருமே ரெடியா இருந்தாங்க.
நான் தினமும் இந்த மாதிரி ஏழை பறவைகளுக்கு உதவுறதால என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷம் கிடைக்குது. என்கிட்ட இன்னும் நிறைய பணம் இருந்தா 10 பறவைகளுக்கு 10 அரிசி மூட்டையை எனாமா கொடுக்க ஆசைப்படுறேன். ஆனா என்ன பண்றது, என்னோட வசதிக்கு ஒரே ஒரு அரிசி மூட்டை தான் எனாமா கொடுக்க முடியுது.
இப்படி சொன்ன கோரிக்காகம் பிறகு அந்த மூட்டை எடுத்து சோனா குருவி கிட்ட கொடுத்தது.
பறவைகளே, உங்களுக்கெல்லாம் எத்தனை தடவை சொன்னாலும் அறிவே இருக்காதா? கையை தட்டுங்க, வேகமா கையை தட்டுங்க.
காலுக்காக இப்படி கோவமா சொன்னதும் எல்லா பறவைகளும் கைத்தட்ட ஆரம்பிச்சாங்க. அப்ப திடீர்னு சோனா குருவி அழ ஆரம்பிச்சது.
சோனா, நீ எதுக்காக அழுவுற? என்னாச்சு? இந்த அரிசி மூட்டையில ஏதாவது ஓட்டை இருக்கா?
இல்ல கோரி அக்கா, இது அழுகை இல்ல, ஆனந்த கண்ணீர். எந்த வருமானமும் இல்லாம நாங்க சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். இந்த சமயத்துல நீங்க இந்த அரிசி மூட்டையை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
சோனா, நீ இப்பவே அழுது கண்ணில் உள்ள தண்ணீரெல்லாம் வேஸ்ட் பண்ணாத. நாளைக்கு அரிசி மூட்டை திருட்டு போனதுக்கு அப்புறம் அழணும். அதுக்கும் கொஞ்சம் கண்ணில் கண்ணீரை மிச்சம் வச்சுக்க.
என்னது என்னது, நாளைக்கு நான் அழுதாகணுமா? எதுக்காக அழணும்?
அது ஒண்ணும் இல்ல சோனா, காலேஜ் அப்படிதான் சமயத்துல லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாரு. அதையெல்லாம் காதுல வாங்காத.
ஆனா காலுக்காகவும் கோரிக்காகவும் பேசுனத பார்த்த புறாவுக்கு அவங்க மேல சந்தேகம் வந்துருச்சு.
ஒருவேளை காலையில அரிசி மூட்டையை எனாமா கொடுத்துட்டு ராத்திரி இவங்களே வந்து திருடிக்கிட்டு போறாங்களோ என்னவோ. இதை எப்படியாவது கண்டுபிடிச்சாகணும்.
இப்படி யோசிச்ச புறா எல்லாரும் போனதுக்கு அப்புறம் அங்கிருந்து கேமராமேன் கிட்ட போச்சு.
இங்க பாருங்க, ராத்திரி பூரா ஒரு இடத்த வீடியோ எடுக்கணும். அதுக்கு எவ்வளவு பணம் வாங்குவீங்க?
எனக்கு தேவை பணம் தான். அதை நீங்க கொடுத்தீங்கன்னா நான் எப்ப வேணாலும் எங்க வேணாலும் வருவேன்.
பிறகு அந்த கேமராமேனை அழைச்சிக்கிட்டு போன புறா சோனா குருவி வீட்டுக்குள்ள இருக்க ஒரு மரத்துக்கு பின்னால அந்த கேமராவை நிக்க வச்சது. வழக்கம் போல நல்லா இருட்டுனதுக்கு அப்புறம் காலுக்காகவும் சோனா குருவி வீட்டுக்கு வந்தது. இப்படி வந்த காலுக்காகவும் கொஞ்ச நேரத்துல எல்லாம் சோனா குருவி வீட்டுக்குள்ள இருந்த அரிசி மூட்டையை தூக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு பறந்து போயிடுச்சு. மரத்துக்கு பின்னால மறைஞ்சு நின்னுகிட்டு இருந்த புறா காலுக்காக வந்தது, அரிசி மூட்டையை தூக்கிட்டு போனது, இது எல்லாத்தையும் வீடியோல ரெக்கார்ட் பண்ணிக்கிச்சு. மறுநாள் காலையில வழக்கம் போல கோரிக்காகம் வீட்டு வாசல்ல எல்லா பறவைகளும் கூட்டமா வந்து சேர்ந்தாங்க. அன்னைக்கு கோரிக்காகம் இலவசமா கொடுக்குற அரிசி மூட்டையை வாங்குறதுக்காக ரீட்டா கிளி எல்லாருக்கும் முன்னால நின்னுகிட்டு இருந்தது.
இங்க பாரு ரீட்டா, இந்த அரிசி மூட்டையை வாங்கிக்கிட்டு போறதால உனக்கு ஒரு புண்ணியமும் இல்ல. எப்படி இருந்தாலும் இது இன்னைக்கு ராத்திரி உன் வீட்ல இருந்து திருட்டு போக தான் போகுது.
புறா, அது எப்படி அவ்வளவு கரெக்டா இன்னைக்கு ராத்திரி திருட்டு போகும்னு சொல்ற?
அப்படி திருடிக்கிட்டு போக போறது வேற யாரும் இல்ல, இந்த காகங்கள் தான். அவங்க கொடுத்த அரிசி மூட்டைய அவங்களே திருடிக்கிட்டு போக போறாங்க.
இது பச்சை பொய். இந்த காட்டுக்குள்ள எனக்கு கிடைச்சிருக்கிற நல்ல பேரை இந்த புறாவால தாங்கிக்க முடியல. அதனாலதான் இப்படி பொய் பேசுது.
கோரிக்காகம் இப்படி சொன்ன உடனே புறா நேத்து ராத்திரி தான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்த வீடியோவை ஒரு பெரிய ஸ்கிரீன்ல எல்லாருக்கும் போட்டு காட்டுச்சு. இதை பார்த்த காலுக்காகவும் கோரிக்காகவும் உடனே அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆக பார்த்தாங்க. ஆனா புறாவும் சோனா குருவியும் ஏற்கனவே போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணினதால போலீஸ் வந்து அவங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணிடுச்சு. கோரிக்காக ஆசைப்பட்ட மாதிரியே எல்லா காடுகள்ல உள்ள நியூஸ் சேனல்கள்லையும் மறுநாள் இவங்கள பத்தின நியூஸ் தான் பரபரப்பா ஓடிக்கிட்டு இருந்தது.
கோரி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இன்னைக்கு நீ ஆசைப்பட்ட மாதிரியே எல்லா நியூஸ் சேனல்லையும் நம்மளோட வீடியோ தான் இன்னைக்கு பரபரப்பா ஓடிக்கிட்டு இருக்காம். இப்போ உனக்கு சந்தோஷம் தானே?
சோனா குருவி குடும்பமும் காலுக்காகத்தோட குடும்பமும் அப்பதான் அந்த காட்டுக்கு புதுசா வந்திருந்தாங்க. இப்படி வந்த இவங்க கூடு கட்டுறதுக்காக தனித்தனி மரத்தை தேர்ந்தெடுத்தாங்க.
கோரி, இந்த மரத்தை பார்த்தா இனிப்பான பழங்களை தரக்கூடிய மரம் மாதிரி தோணுது. அதனால நாம இந்த மரத்திலேயே கூடு கட்டிப்போம்.
காலுஜி, நீங்க நினைச்ச மாதிரியே இந்த மரம் நல்ல பழங்களை தரக்கூடிய மரமாக இருந்தா எல்லா பழங்களையும் நாம மட்டுமே அனுபவிக்கணும். யாரையும் இந்த மரத்துல வந்து உட்கார கூட அனுமதிக்க கூடாது.
அம்மா அம்மா, நம்ம இந்த மரத்துலயாம்மா கூடு கட்ட போறோம்?
ஆமாம் பியூட்டி, நம்ம இந்த மரத்திலேயே கூடு கட்டிப்போம்.
அம்மா, இந்த மரம் நல்ல பழங்களை தரக்கூடிய மரமா?
தெரியல கொக்கு, இந்த மரம் பழங்களை கொடுக்குமா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனா நமக்கு எந்த சமயத்துல எதை கொடுக்கணும்னு கடவுளுக்கு தெரியும். இப்படி சொன்ன சோனா குருவி சீக்கிரமாவே அந்த மரத்து மேல ஒரு அழகான வீட்டை கட்டி முடிச்சது. காகங்கள் அவங்க தேர்ந்தெடுத்த மரத்துல அவங்களும் ஒரு வீட்டை கட்டி முடிச்சாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேர் குடும்பமும் பக்கத்து பக்கத்துல இருந்த தனித்தனியான மரங்கள்ல ஆளுக்கு ஒரு வீட்டை கட்டிக்கிட்டு தங்கியிருந்தாங்க.
சோனா, நீ நதிக்கு போய் எங்களுக்கும் சேர்த்து தண்ணி கொண்டு வந்து வச்சிரு. நானும் காலுஜியும் போய் உங்களுக்கும் சேர்த்து உணவு தேடி எடுத்துக்கிட்டு வரோம்.
இப்படி சொன்ன காகங்கள் உணவு தேட கிளம்பி போனாங்க. சோனா குருவி தண்ணி எடுக்க நதி பக்கம் பறந்து போச்சு. இப்படியே சில நாட்கள் நகர்ந்துச்சு. ஒரு நாள் காலுக்காகத்தை பார்க்க காலுக்காகத்தோட மாமா வந்திருந்தாரு.
மாமா, எங்களுக்கு அழகான வீட்டை கட்ட தெரியாதுன்னு அடிக்கடி சொல்லுவீங்கல்ல, இப்ப பாத்தீங்களா நாங்க எப்படி ஒரு அழகான வீட்டை கட்டியிருக்கோம்.
காலு, உங்க வீடு அழகா இருக்கிறது என்னவோ உண்மைதான். ஆனா நீங்க வீடு கட்ட தேர்ந்தெடுத்த மரம்தான் தப்பு.
என்ன மாமா சொல்றீங்க? இந்த மரத்துக்கு என்ன குறைச்சல்? சீக்கிரம் சொல்லுங்க.
நீங்க வீடு கட்டியிருக்க இந்த மரம் புளிப்பான எலுமிச்சம் பழங்களை தரக்கூடியது. இதனால உங்களுக்கு எந்த புண்ணியமும் இல்லை.
காலுஜி, வீட்டை அழகா கட்டிட்டோம். ஆனா வீடு கட்டுறதுக்கான மரத்தை தேர்ந்தெடுக்கிறதுல கோட்டை விட்டுட்டோம். இப்ப என்ன பண்றது?
ஆமா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற வீடு யாரோடது?
அந்த வீடு சோனா குருவியோடது. சோனா குருவி அதோட 2 குழந்தைங்களோட அந்த வீட்டில் வாழ்ந்து வருது.
சோனா குருவி வீடு கட்டி இருக்கிற மரம் இனிப்பான கொய்யா பழங்களை தரக்கூடியது. இந்த விஷயம் சோனா குருவிக்கு தெரியறதுக்கு முன்னாடி எப்படியாவது இந்த வீட்டை அதுகிட்ட கொடுத்துட்டு நீங்க அந்த வீட்டை வாங்கிக்கிங்க.
அது எப்படி மாமா, கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் யாருமே தங்களோட வீட்டை மாத்திக்க ஒத்துக்க மாட்டாங்க.
காலுஜி, அப்படி இல்ல. சோனா குருவி ரொம்ப இரக்க குணம் உள்ள குருவி. கண்ணை கசக்கிக்கிட்டு யாரு போய் நின்னாலும் உடனே அவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற மனசு அதுக்கு இருக்கு.
இருந்தாலும் கோரி, நீ நினைக்கிற மாதிரி வீட்டை மாத்திக்க சோனா குருவி சம்மதிக்குன்னு எனக்கு தோணலை.
காலுஜி, நாளைக்கு காலையில நான் சொல்றபடி நீங்க செய்யுங்க. அந்த வீடு நமக்கு வருதா இல்லையான்னு அப்புறம் பாருங்க.
மறுநாள் பொழுது விடிஞ்சிச்சு. காலையிலேயே கோரிக்காகம் சொன்ன மாதிரி காலுக்காகம் தான் வீட்டு வாசல்ல சோகமா உட்கார்ந்திருந்தது. இதை பார்த்த சோனா குருவி காலுக்காகத்துக்கிட்ட வந்து இப்படி பேச ஆரம்பிச்சது. காலண்ணா, என்ன இப்படி காலையில சோகமா உட்காந்துருக்கீங்க? என்ன விஷயம்?
அது ஒன்றும் இல்லை சோனா, நான் கட்டின இந்த வீடு கோரிக்கு சுத்தமாக பிடிக்கலையாம். நீ கட்டின வீடு தான் ரொம்பவும் பிடிச்சிருக்கான். அதனால எப்படியாவது சோனா குருவி கிட்ட கேட்டு அந்த வீட்டை வாங்குங்கன்னு சொல்லி 2 நாளாக எதுவுமே சாப்பிடாம அழுதுகிட்டே படுத்திருக்கா.
அப்படியா? என்ன இது? கோரியக்கா சின்ன குழந்தை மாதிரி இருக்காங்க. கோரியக்காவை வெளியில கூப்பிடுங்க, நான் அவங்க கிட்ட பேசுறேன்.
கோரி, கோரி, சீக்கிரம் வெளியில வா. சோனா குருவி உங்ககிட்ட என்னமோ பேசணுமா.
காலுக்காக இப்படி கோரிக்காகத்தை கூப்பிட கோரி அழுதுகிட்டே வெளியில வந்தது. கோரி அக்கா, உங்களுக்கு இந்த வீடு தானே வேணும், அதுக்கு ஏன் அழுதுகிட்டு இருக்கீங்க? நேரா என்கிட்ட வந்து கேட்க வேண்டியது தானே. இந்த நிமிஷத்துல இருந்து நான் கட்டின வீடு உங்களுக்கு, நீங்க கட்டியிருக்க வீடு என்னோட இது. என்ன கோரி அக்கா, இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே?
அப்படியா சோனா, உன்னோட வீடை எனக்கு கொடுத்ததுக்கு உனக்கு ரொம்ப ரொம்ப thanks.
கோரி தான் மனசுக்குள்ள போட்ட பிளான் படி சோனா குருவி கிட்ட நடிச்சு கொய்யா மரத்து மேல இருந்த வீட்டை தன்னுடைய வீடா ஆக்கிக்கிச்சு. இப்படியே சில நாட்கள் நகர்ந்துச்சு. இப்படி கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் ரெண்டு மரங்களிலுமே பூ பூக்க ஆரம்பிச்சது. இதை பார்த்த எல்லாருமே ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க.
அம்மா அம்மா, நம்ம மரத்துல பூ பூத்துருச்சு. அப்படின்னா சீக்கிரமா பழங்களும் வர ஆரம்பிச்சிரும், அப்படிதானம்மா?
ஆமாம் பியூட்டி, அதுக்கப்புறம் நம்ம உணவு தேடி எங்கேயும் போய் அலைய வேண்டிய அவசியம் இல்லை. இவங்க இப்படி பேசினதை கேட்ட காலுக்காகவும் கோரிக்காகவும் மனசுக்குள்ளேயே சிரிச்சுக்கிட்டாங்க.
கோரி, சோனா குருவியோட பேச்ச கேட்டியா?
கேட்டேன் காலுஜி, கேட்டேன். நினப்பு பொழப்ப கெடுத்துதான், நீராகரம் உப்ப கெடுத்துதான்.
இப்படியே சில நாட்கள் நகர்ந்துச்சு. அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு ரெண்டு மரத்துலயும் பழங்கள் பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. காலுக்காகவும் கோரிக்காகவும் இருந்த மரத்துல சுவையான கொய்யா பழங்கள் காய்க்க ஆரம்பிச்சது. சோனா குருவி கூடி இருந்த மரத்துல எலுமிச்சை பழங்கள் காய்க்க ஆரம்பிச்சது.
அம்மா அம்மா, நம்ம மரத்துல இருந்த பழங்களை சாப்பிட்டு பார்த்தேன். ஒரே புளிப்பு, நல்லாவே இல்லம்மா.
பியூட்டி, உண்மையாவா? நீ அந்த பழத்தை சாப்பிட்டு பாத்தியா? பிறகு வெளியில வந்து தான் குடியிருக்கிற மரத்துல எலுமிச்சை பழங்களை பார்த்த சோனா குருவி ரொம்பவும் கவலையா இருந்தது. பசங்களா, கவலைப்படாதீங்க. நம்ம ஏற்கனவே வீடு கட்டியிருந்த மரத்துல இப்ப கொய்யா பழங்கள் பழுத்திருக்கு பாருங்க, அதை போய் சாப்பிட்டு வாங்க.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.
அம்மா இப்படி சொல்ல பிறகு பியூட்டியும் குக்கும் பக்கத்து மரத்துக்கு போய் கொய்யா பழங்களை சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அந்த சமயத்துல வெளியில வந்த கோரிக்காக்கும் சோனா குருவியோட குழந்தைங்க கொய்யா பழங்களை சாப்பிட்றத பார்த்துட்டு இப்படி சொல்ல ஆரம்பிச்சிச்சு.
பியூட்டி, குக்கு, யாரை கேட்டுக்கிட்டு இந்த மரத்துல வந்து பழங்களை சாப்பிட்றீங்க? இந்த பழங்களை எங்களை தவிர சாப்பிட்றதுக்கு வேற யாருக்கும் உரிமை இல்லை. போங்க இங்க இருந்து.
இதை கேட்ட சோனா குருவிக்கு ரொம்பவும் கோபம் வந்துருச்சு. கோரியக்கா, என்ன இது? குழந்தைங்க கிட்ட ஏன் இவ்வளவு கோபமா பேசுறீங்க? அதுவும் இல்லாம நீங்க விரும்பி கேட்டதால் தான் என்னோட வீட்டை உங்களுக்கு கொடுத்தேன். இப்ப அந்த மரத்துல உள்ள பழங்களை என்னோட குழந்தைங்களை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
இன்னுமா புரியல? இந்த மரமும் அதுல உள்ள கொய்யா பழங்களும் எங்களுக்கு மட்டும்தான் சொந்தம்னு அர்த்தம். இந்த மரத்துல உள்ள பழங்களுக்கு நீ இல்ல, வேற யாருமே உரிமை கொண்டாட முடியாது. இது முழுக்க முழுக்க எங்களுக்கு மட்டும்தான் சொந்தம்.
சுயநலம் கொண்ட காகங்களே, உங்க மேல எந்த தப்பும் இல்லை. உங்களுக்கு போய் இறக்கப்பட்டு என்னோட வீட்டை விட்டு கொடுத்த என் மேலதான் தப்பு.
சோனா, நீ இறக்கப்பட்டது தப்பு இல்லை. போயும் போயும் எங்களுக்கு இறக்கப்பட்ட பார், அதுதான் தப்பு.
இப்படி சொல்லிட்டு காலுக்காகவும் கோரிக்காகவும் சிரிக்க ஆரம்பிச்சாங்க. காலுக்காகவும் கோரிக்காகவும் அந்த கொய்யா மரத்து மேல எந்த பறவைங்களும் வந்து உட்காரவோ பழங்களை சாப்பிடவோ அனுமதிக்கிறதே இல்லை. காகங்களை பத்தி சரியா தெரியாத பறவைகள் யாராவது அந்த மரத்துல உட்காந்து பழங்களை சாப்பிட ஆரம்பிச்சா அவங்கள பெரம்பால அடிச்சு அந்த மரத்தை விட்டு விரட்டினாங்க. ஒரு நாள் உணவு தேட போன சோனா குருவி தன்னோட வீட்டை காகங்களுக்கு விட்டு கொடுத்ததை பத்தி நினைச்சுக்கிட்டு சோகமா உட்கார்ந்திருந்தது. அந்த சமயத்துல ஒரு வயதான பறவை சோனா குருவி கிட்ட வந்து இப்படி கேட்டது.
குருவி, நீ ஏன் சோகமா உட்கார்ந்திருக்க? என்னாச்சு உனக்கு?
தன்னோட அம்மா மாதிரி இருந்த அந்த பறவையை பார்த்த உடனே சோனா குருவி அழுதுகிட்டே தனக்கு நடந்த எல்லாத்தையும் சொல்லுச்சு.
குருவி, இதுக்காகவா கவலைப்பட்டுக்கிட்டு உட்கார்ந்திருக்க? கடவுள் உனக்கு தீமை செய்யல, நல்ல வழியை தான் காட்டியிருக்காரு. நான் சொல்றபடி நீ செய். அப்படி செஞ்சேன்னா இன்னும் கொஞ்ச நாள்லயே இந்த காட்டுலயே பணக்கார பறவையா மாறிடுவ.
இப்படி சொன்ன அந்த வயதான பறவை என்ன செய்யணும்னு சோனா குருவி கிட்ட நிதானமா எடுத்து சொல்லுச்சு. இதை கேட்ட சோனா குருவியும் சந்தோஷமாயிடுச்சு. பாட்டி, நீங்க சொன்னதெல்லாம் உண்மையா? இப்படியெல்லாம் கூட நடக்குமா?
இங்க பார் குருவி, நான் சொன்னதை உடனே செய். 1 கிலோ சர்க்கரையும் கொஞ்சம் ஐஸும் வாங்கிட்டு போ. கடவுள் இப்பவும் உன் பக்கம்தான் இருக்காரு.
அது வெயில் காலமா இருந்ததால பாட்டி சொன்னபடியே மறுநாள் சோனா குருவி தன்னோட மரத்துல இருந்த கொஞ்சம் எலுமிச்சை பழங்களை பறிக்க ஆரம்பிச்சது. பிறகு பறிச்ச பழங்களை வச்சு மறுநாள் காலையில சோனா குருவி அந்த காட்டுல ஒரு சர்பத் ஸ்டால் போட்டு அதுல வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சது. சோனா குருவி இப்படி சர்பத் கடை ஆரம்பிச்சதும் அதோட குழந்தைங்க ரெண்டு பேரும் இப்படி கத்தி பறவைங்களை கூப்பிட ஆரம்பிச்சாங்க.
சர்பத் சர்பத், கோடை காலத்துக்கு ஏத்த குளுமையான சர்பத், வந்து பாருங்க, வாங்கி பாருங்க, குடிச்சு பாருங்க.
குழந்தைங்களோட இந்த சத்தத்தை கேட்டு கொஞ்சம் பறவைகள் சோனா குருவியோட கடைக்கு வந்து சர்பத் கேட்டு வாங்கி குடிக்க ஆரம்பிச்சாங்க. குடிச்ச எல்லாருக்கும் சர்பத் ரொம்பவும் பிடிச்சு போக பிறகு அடிக்கடி வந்து குடிக்க ஆரம்பிச்சாங்க. சோனா குருவியோட கடை அந்த காட்டுக்குள்ள இப்ப ரொம்பவும் ஃபேமஸ் ஆயிடுச்சு. சோனா குருவியும் அதோட குழந்தைங்களும் இப்ப நல்ல வசதியான பெரிய வீட்டை ஒன்று வாங்கி அதுல வாழ ஆரம்பிச்சாங்க. இந்த விஷயத்தையெல்லாம் கேள்விப்பட்ட காலுக்காகவும் கோரிக்காகவும் இப்படி பேசிக்கிட்டாங்க.
காலுஜி, இப்படியெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா நாம அந்த மரத்திலேயே இருந்திருக்கலாம்.
கோரி, அடுத்தவங்களுக்கு கெடுதல் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கும் பேராசை உள்ளவங்களுக்கும் இப்படிதான் கையில கிடைச்சது வாய்க்கு கிடைக்காம போயிடும் போல இருக்கு.
காலுஜி, கொஞ்சம் கொய்யா பழங்களை எடுத்துக்கிட்டு வாங்க. கொண்டு போய் சோனா குருவி கிட்ட கொடுத்துட்டு ஒரு சர்பத் குடிச்சிட்டு வருவோம்.
இப்படி போன காகங்கள் சோனா குருவி கிட்ட கொய்யா பழத்தை கொடுத்துட்டு சர்பத் கேட்டாங்க. கோரியக்கா, உங்க கொய்யா பழங்கள் எனக்கு தேவையில்லை. வேணும்னா உங்க ரெண்டு பேருக்கும் காசு வாங்காமலேயே ரெண்டு சர்பத் தரேன், குடிச்சிட்டு போங்க. அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, ஏமாத்தணும்னு எண்ணம் உள்ளவங்க எல்லாம் கடைசியா ஏதோ ஒரு இடத்துல அவங்களே ஏமாந்து போயிடுவாங்க. இதை கேட்ட காகங்கள் ரெண்டு பேரும் அவமானத்தால தலையை குனிஞ்சுக்கிட்டாங்க.